எஸ்தர் எட்டாம் அதிகாரம் அதனுடைய பதினைந்து வாசிக்க வேண்டாம். மொர்தெகாய் ஐந்து எட்டு பதினைந்து. மொர்தெகாய் இளநீலமும் வெள்ளையுமான ராஜ வஸ்திரம், அப்பா பொன்முடியும் பட்டும் இரத்தாம்பரமும் அணிந்தவனாய் ராஜாவினிடத்திலிருந்து புறப்பட்டான். சூசா நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இன்னும் சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இப்படி சொல்கிறேன், இவனை என்ன செய்ய நினைச்சான் ஆமான்? தூக்கு மரத்தில் போடணும். வாசல் காவலாளனா இருந்தவன் இவனை உயிரோட விடக்கூடாதுன்னு நினைச்சான். இப்போ பாருங்க, அவன் தூக்கு மரத்தில் தொங்குறான், இவனோ ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு இளநீல வஸ்திரம் இப்போ எல்லாம் கொடுத்து இவன் ராஜாவினிடத்திலிருந்து என்ன செய்தான்? புறப்பட்டான். சத்தமோ ராமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ராஜாவிடத்திலிருந்து புறப்பட்டான். இப்போ இப்படி சொல்றேன், சத்துரு செய்த தீமை ஆமேன் மொர்தெகாய்க்கு ஆசீர்வாதமாக முடிந்தது. கொஞ்சம் கூட புரிய வைக்கன்னு சொல்றேன். இவன் மட்டும் வணங்காததை கண்டுக்காம இருந்திருப்பான்னா கடைசி வரைக்கும் மொர்தெகாய் யாராக தான் இருந்திருப்பான்? காவலாளியாக தான் இருந்திருப்பான். சும்மா கடந்தவனை நோண்டினதுனால இப்போ காவலாளியாக இருந்தவன் இப்போ எப்படி எப்படி தெரிகிறான்? ராஜ வஸ்திரம் உடுத்து பெரிய ஆளாயிட்டான். தீமையை மாற்றி போட அவரால் முடியும், தீமையை ஆசீர்வாதமாய் மாற்ற அவரால் முடியும். சத்தம் வரல. ஆமேன். பக்கத்தில் கை கூட சொல்லுங்க பார்க்கலாம். சத்துரு உங்களுக்கு செய்கிற தீமை ஆசீர்வாதமாக முடியும். ஆசீர்வாதமாக முடியுங்க. எந்த மனிதர் உங்களுக்கு தீமை செய்தாலும் அது ஏற்படும் போது கொஞ்சம் வலிக்கும். அது அதை கேட்கும்போது அது கண்டிப்பாக காயப்படுத்தும். ஆனால் உறுதியாக இருந்தால் கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுவார். ஸோ வாச வாட்ச்மேனாக இருந்தவனை ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் அதிகாரியாக மாற்றிட்டு போயிட்டான். வணங்காத ஒரே காரணத்தினால காரியம் மாறு. நான் சிலரை பார்த்து தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், எந்த மனுஷனும் உனக்கு செய்கிற தீமையில் நீ அழிந்து போக மாட்டாய். அந்த தீமையை கர்த்தர் ஆசீர்வாதமாய் நிச்சயமாய் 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 முடிய பண்ணுவார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லவே இல்லை. ஆமே. இதோடு கனெக்டாக இன்னொரு வேர்டு கூட கவனிப்போம். யா எஸ்தர் ரெண்டு இருபத்தொன்று மூன்று ரெண்டுல எல்லாம் அவன் ஒரு வாசல் வாயிற்காவலனாக இருக்கிறான்.
ஸ்தோத்திரம் ரெண்டு இருபத்தொன்னுல இப்படி சொல்ல இருக்கிறது, வாசல் காக்கிற மொர்தெகாயின் ராஜா அரண்மனை வாசலில் உட்கார்ந்திருந்த போது, மொர்தெகாய் அரண்மனையின் வாசலில் உட்கார்ந்திருந்தவன். ஆமேன், பிரைஸ் the Lord. மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், ராஜாவின் அரண்மனை வாசலில் இருக்கிற ராஜாவின் ஊழியக்காரர்களார் ஆமான். அரண்மனையின் வாசல்ல வாசல்ல உட்கார்ந்த ஆமே மொர்தெகாய். ஆனால் ஸ்தோத்திரம், எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் வரும்போது மொர்தெகாய், வாசிங்க அந்த வார்த்தையை, எஸ்தர் ஒன்பது நான்கு, மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனையில் பெரியவனாய் இருந்தான்.
ராஜாவின் அவனுடைய கீர்த்தி எல்லா நாடுகளிலும் பிரசித்தமாயிற்று.
பிரசித்தமாயிற்று.
இந்த மொர்தெகாய் பெரியவனானான்.
இந்த மொர்தெகாய் என்பவன் மென்மேலும் பெரியவனானான். ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி சொல்லுகிறேன், அரண்மனையில் வாசற் காவலாளனாக இருந்தவன் இப்ப அரண்மனையில் பெரியவனாய் மாறினான். எப்படி காரியம் எப்படி மாறுதலாக முடியுது? நான் நினைக்கிறேன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஆமேன் அந்த அரண்மனையில் ராஜ வஸ்திரம் தரித்து அப்படி பெரிய ஆளாக அரண்மனைக்குள்ளே போகும்போது மொர்தெகாய் என்ன நினைப்பான், கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இதே அரண்மனைக்கு வாசல்ல வாட்ச்மேனாக இருந்தேன், ஆனால் கர்த்தரோ இன்னைக்கு இந்த அரண்மனையில் என்னை பெரியவனாக மாற்றிட்டாரு. சிலருக்கு புரியலை, நான் சொல்கிறது புரியலை. கண்டிப்பாக கர்த்தர் மாற்றுவார், மாற்றுவார். நான் சிலர் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீ செய்கிற வேலை ஸ்தானத்தில், நீ செய்கிற கம்பெனியில், நீ வேலை செய்கிற ஆஃபீஸில் கர்த்தர் உன்னை உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பாராக. உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பாராக. சிலருக்கு ப்ரமோஷன் வருவதாக. எப்படி வாசல் காவலாளன் என்கிறவன் அரண்மனையில் பெரியவன் என்கிற ப்ரமோஷன் வந்தது, அதே போல சிலருக்கு இந்த மாதத்திலே ப்ரமோஷன்கள் வருவதாக. காரண கர்த்தர் நமக்கு இந்த மாதம் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறாரு. காரியம் மாறுதலாய் முடியும். சொல்லுங்க, அரண்மனையில் வாசல் காவலனாக இருந்தவன் அரண்மனையில் பெரியவனாய் இருந்தான். அதாவது எப்படி பெரிய ஆனான்னா, இனி இனி இதை காட்டிலும் ஹை போஸ்ட் கிடையாது. அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். இனி ஹை போஸ்ட் ஆனா இவன் ராஜா தான் ஆகணும். இனி எவ்வளோ உயரணுமோ உயர்த்தி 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 ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அவனை மென்மேலும் பெரியவன். இதை காட்டிலும் பெரிய போஸ்ட் ஏதாவது இருக்கா? இல்லை, இதுதான் உள்ளதுலே பெரிய போஸ்ட் அப்படின்னு சொல்ற அளவு ஸ்தானத்திலே கர்த்தர் மொர்தெகாயை கொண்டு உட்கார வச்சாரு. இந்த கம்பெனியில் இனி பெரிய பெரிய போஸ்ட் இருக்கா? இல்லை. அப்போ எது பெரிய போஸ்ட்? இதுதான் பெரிய போஸ்ட். அப்போ அந்த போஸ்ட் தான் கர்த்தர் உனக்கு தருவார்.
ஏ வாசல் காவலானாகிய மொர்தெகாய்க்கே கர்த்தர் கொடுக்க முடியும்னா, ஆமே, கர்த்தர் நமக்கு நிச்சயமாய் செய்வார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஆமே, இப்படி சொல்றேன், மொர்தெகாயின் தரம் உயர்ந்தது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க பார்க்கலாம். எப்படின்னா, இப்போ இவன் கு- கும்பிடலை வணங்கலை அப்படின்னு ஒருத்தன் எதிர்த்தான், இப்போ தேசமே இவனை வணங்குது. ஏன்னா தரம் என்ன செய்துட்டு உயர்ந்துட்டு. நம்ம பாயிண்ட் படி சொன்னா காரியம் மாறுதலா என்ன செய்தது? முடிந்தது. ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம்.